வாழ்ந்தா என்பது வந்து ஊகம். அந்த ஊகங்களை வைத்துதான் என்ன செய்யறாங்க, நமக்கு எதிராக அநியாயமாக தீர்ப்பு வந்து வழங்கி என்ன செய்யறாங்க. இன்னைக்கு வந்து நம்மகிட்ட வந்து திட்டமிட்டு அபகரிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப பக்தி என்ற பெயர்ல இந்த நம்மிடமிருந்து இந்த பள்ளி வந்து அபகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதுல நம்மகிட்ட என்ன செய்யல, விட்டு கொடுத்து போவதற்கு வேறு எந்த வழியும் முகாந்திரமும் கிடையாது. தெளிவாக சொல்ல போனால் இவர்களுக்கு பக்தியே கிடையாது. இதை முன்னெடுத்து செல்றாங்கல்ல, அவங்களுக்கு பக்தியே கிடையாது. அதை தெளிவாக எப்படி வந்து உணரலாம்? 1981ல பாபர் மசீதில் என்ன செய்யுது, அங்க தொழுகைக்கு அனுமதி இல்லை. ஆனால் அந்த இடத்துல ராமருக்கு என்ன செய்யலாம், பூஜை செய்யலாம் என்ற அனுமதி அநியாயமாக என்ன செய்கின்ற அப்போது வந்து வழங்கப்படுகின்றது. பூஜை செய்வதற்கு மட்டும் அனுமதி, முஸ்லிம்களுக்கு தொழுவதற்கு அனுமதி இல்லை. அதுல முதல் பூஜாரியாக இருந்தவர் வந்து பாபா லால்தாஸ் என்பவர். அவர் வந்து ஒரு அமைதியானவர், சமூகத்தின் நல்லிணக்கத்தை வந்து விரும்பக்கூடியவர், எல்லோரையும் சமமாக மதிக்கக்கூடியவர். அவர் வந்து என்ன செய்கிறார், அந்த தன்னை பூஜாரியாக நியமிக்கப்பட்ட பிறகு பாபர் அந்த ராமர் கோயில் சம்பந்தமா நிதி உலகங்களும் திரட்டப்பட்டதில்லை. அவர் சொன்னார், வெளியில வந்து பேசுகின்றார், அப்பவே பேச ஆரம்பிக்கின்றார். இதுல இருந்து பல்லாயிரக்கணக்கான வந்து கோடிகள் நிதியாக வந்து பெறப்படுகின்றது. எல்லோருமே ராமர் கோவிலுக்காண்டி கொடுக்கின்றார்கள். ஆனால் இதில் வந்து செய்கின்ற பிஹெச்பி தலைவர்களுடைய பங்களாக்கள் இந்த நிதியில வந்து எழுகின்றது. அதே போல அந்த பிஜேபி ஒன்று செய்கின்றது, அது தேர்தல் செலவுக்காக பயன்படுத்துகின்றது. அப்ப இதுல இருந்து கிடைக்கக்கூடிய நிதிகள் இப்படித்தான் போகின்றது. ராமருடைய பேரை சொல்லி இவர்கள் தங்களை வந்து வளர்த்துக் கொள்கின்றார்கள், இவர்களுக்கு உண்மையான பக்தி இல்லை என்று அவர் சொல்ல ஆரம்பிக்கின்றார். 1992ல, அதான் 12 வருஷ காலம் என்ன செய்கிறார், பூஜை செய்கிறார். 92ல அது வரைக்கும் பேசிக்கொண்டே மக்கள் மத்தியில் என்ன செய்கிறார், விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றார். 1992ல உத்தரப்பிரதேசத்துடைய கல்யாண சிங் அரசாங்கம் என்ன செய்கிறது, அவரை பலவந்தமாக வெளியேற்றுகின்றது. அப்படி வெளியேற்ற பிறகு அவர் வந்து வெளியில வந்து பேசுகின்றார், இதுல வந்து பக்திலாம் கிடையாது, திட்டமிட்டு என்ன செய்யறாங்க, ஒரு இனப்படுகொலையை ஏற்படுத்தி இவர்கள் வந்து ஆள்வதற்காக என்ன செய்கிறார்கள், இந்த பாபர் மசீதை என்ன செய்யறாங்க, அதை வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார் என்ன செய்ய சொல்றார். 1993ல அவர் வந்து என்ன செய்கிறார், அநியாயமாக சுட்டு கொலை செய்யப்படுகின்றார். சொத்து தகராறுல கொலை செய்யப்பட்டான்னு சொல்லி அந்த கதையை முடிச்சுட்டாங்க, கேஸ் முடிச்சுட்டாங்க. அப்ப தீவிர வந்து அந்த இந்து பக்தி உடையவர், மத பக்தி உடையவர், இந்துத்துவ பாசிச வெறியர்களால் சுட்டுக் கொல்லப்படுகின்றார். ஏன்னா உண்மையை போட்டு வெளியே உடைக்கிறார்ல. அப்ப இவர்களுக்கு இருப்பது பக்திலாம் கிடையாது, இதை வச்சு அரசியல் செய்வது. இன்னும் தெளிவாக நம்ம வந்து உணரணும்னா, இன்னைக்கு டெல்லியில வந்து என்ன செய்யறாங்க, RSS அலுவலகம் வந்து கட்டப்படுது. RSS அலுவலகம் கட்டப்படக்கூடிய அந்த சூழ்நிலையில பார்க்கிங் அட்டையில செய்யறாங்க. இடத்தை பார்க்கும்போது அங்க வந்து 1500 ஆண்டு கால பழமையான வந்து இந்து கோவில் இருக்கின்றது. அதை அழிக்கிறான், அதை உடைச்சிட்டு அதை வந்து என்ன செய்யலாம், தரமட்டமாக்கி விட்டு அங்க பார்க்கிங் காட்டில செய்யலாம். அந்த RSS உடைய கட்டிடத்துக்கு பார்க்கிங் காட்டில செய்யலாம். 1500 ஆண்டு கால இந்து கோவிலை அழிக்கின்றார்கள். யாரும் பேசல. ஏன்னா இவன் தானே வெளியே எல்லாமே வெளியே கொண்டு வரலாம், இவர்கள் தான். அப்ப இவர்கள் பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து அந்த ஹிட்லருடைய சிந்தனை மக்களை வந்து பக்தியை சொல்லி வந்து தன்னை வந்து அடக்குமுறை, மக்களை அடிமைப்படுத்தி அடக்குமுறை செய்து வந்தானோ, அதன் மூலமா ஆட்சி கட்டில் தொடர்ந்து நீடிக்கலாம் என்று நினைத்தாலோ, அப்படிப்பட்ட பாசிச வெறி கொண்ட வெறியர்கள் இன்றைக்கு ஆட்சி கட்டிலில் மக்களை வந்து என்ன செய்ய, அப்பாவி மக்களை, அப்பாவி இந்துக்களை பக்தி என்ற பெயரில் வந்து இந்த நம்ப வச்சு என்ன செய்யறாங்க. இது போன்ற ஒரு கேவலமான செயலை அவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த பாபர் மசீத் என்பது அது வெறுமனை விட்டு கொடுத்து வரக்கூடிய ஒரு சின்னம் இல்லை, ஒரு வீடு கிடையாது, ஒரு கட்டிடம் கிடையாது, நம்முடைய வரலாற்று சின்னம். நாம் இந்த இந்தியாவில் பாடுபட்டதற்கும் இந்தியாவில் வாழ்வதற்கும் ஏன் நம்முடைய வரலாற்று ஆவணங்கள் ஒட்டுமொத்தமாக அவர்கள் அழிப்பதற்குண்டான காரணமே நமக்கும் இந்த இந்தியாவுக்கு சம்மதமில்லை என்று அவர்கள் இந்த மக்களுக்கு உணர்த்துவதற்காக இதெல்லாம் அளிக்கிறாங்க. அப்போ வரலாற்று சின்னத்தை திட்டமிட்டு அநீதியாக அழிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வரலாற்றை நம்ம என்ன செய்ய முடியாது, ஒரு சாதாரண நிகழ்வாக கடந்து போக முடியாது. அப்படி கடந்து போனால் இன்னைக்கு வந்து நம்ம திருப்பரங்குன்றத்தில் அனுபவிக்கிறோம்ல, அயோத்தியாக மாற்றுவோம் என்று சொன்னாங்க. இந்த திருப்பரங்குன்றத்தை, மதுரையை அயோத்தியாக நாங்கள் கொண்டு வருவோம். ஏன்னா அந்த வேலைப்பாட்டுக்கு வந்து நடந்து கொண்டிருக்கா இல்லையா? திடீரென்று ஒரு இடத்துல இந்த இடத்துல ஒரு பாசிச வெறிப்பிடித்த வந்து ஒரு நீதிபதியால் ஒரு அநியாயமா தீர்ப்பு வழங்கப்பட்டு இன்னைக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்குல்ல. தமிழக அரசாங்கம் இன்னைக்கு என்ன செய்ய அதனுடைய சூழலை சூழ்ச்சியை அறிந்து கொண்டு தெளிவாக வந்து முன்னெடுக்கின்றது. ஆனா இவர்களுடைய நோக்கம் என்பதை பொறுத்த வரைக்கும் ஒரு பதற்றத்தை உருவாக்கி கொண்டே இருக்கணும். முஸ்லிம்களுக்கு எதிராக அந்த சூழ்ச்சியை வந்து நடத்தி கொண்டால்தான் நாம ஆள முடியும் என்ற நிலையில் வந்து இருக்கிறாங்க. ஆகவே இந்த சூழ்ச்சியை நாம் வந்து சரியான முறையில் வந்து விளங்கிக் கொண்டு இந்த அநீதிக்கு எதிராக நாம் தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ் நாடினால் அல்லாஹ்வுடைய வார்த்தை வந்து ஒருபோதும் பொய்யாகாது. அல்லாஹ் இடத்துல வந்து கையேந்தினால் ஒருபோது அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், நிராசை அடைய மாட்டான். அல்லாஹ் வந்து நம்முடைய கோரிக்கையை வந்து என்ன செய்வான், அங்கீகரித்து தீர்வான். அல்லாஹ்விடத்தில் நாம் தொடர்ந்து கையேந்தி கொண்டிருப்போம். அநியாயத்துக்கு எதிராக, அதில் குறிப்பாக இந்த மஸ்ஜித் இடிப்பு சம்பவத்துக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து நாம் கையேந்தி கொண்டு அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுத்துக் கொண்டிருந்தால் அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் இன்றைக்கு அநியாயமாக அபகரிக்கப்பட்ட இந்த இடத்துல மீண்டும் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் பாபர் மஸ்ஜித் வந்து மீண்டும் எழும் என்று உறுதியாக நாம் அது கூறிக்கொண்டு அதுவரைக்கும் நம்முடைய போராட்ட களம் தொடர்ந்து கொண்டிருக்கும் என்று இந்த நேரத்தில் வந்து தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக விமன் இந்தியா மூவ்மெண்ட்டுடைய மாவட்ட தலைவர் மாஜிதா அவர்கள் சுருக்கமாக தன்னுடைய கண்டன உரையை நிகழ்த்துவார்கள்.
வக்ஃபு மற்றும் வழிபாட்டு உரிமையை காப்போம் என்ற முழக்கத்தோடு அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை கையிலேந்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் SDPI கட்சியின் மாவட்ட தலைவர் அவர்களே, வரவேற்புரையாற்றிய SDPI கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளர் முகைதீன் நாகூர் மீரான் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் மாவட்ட செயலாளர்கள் ஜாஃபர் அலி, சையத் அலி, அன்சார், சாதிக் அலி அவர்களே, மாவட்ட பொருளாளர் நிசார் அவர்களே, உமன் இந்தியா மூவ்மெண்டின் மாவட்ட செயலாளர் ரஹ்மத் நிஷா ஆலிமா அவர்களே, SDTU மாவட்ட தலைவர் பாபு ஹுசேன் அவர்களே, ஜஹஃபர் அலி அவர்களே, ஜாஃபர் அலி அவர்களே, சிஹாப்தீன் அவர்களே, அஜாஸ் அவர்களே, கண்டன உரை ஆற்ற காத்திருக்கும் பால பிரஜாதிபதி அடிகளார் அவர்களே, கண்டன உரை ஆற்றிய உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் வழக்கறிஞர் MC Rajan அவர்களே, நெய்தல் மக்களியம் இயக்கத்தின் தலைவர் குருமணி ஃபெரின் அவர்களே, கண்டன உரையாற்றிய சகோதரர் YMJயோட மாவட்ட துணை செயலாளர் அப்துல் ஹமீத் பகவதி அவர்களே,
சேனல் ஒரு சேனல் லைவ் பண்ணல. லோக்கல் சேனல் யாரும் லைவ் பண்ண வரல. இல்லை, நியூஸ் சேனல் வந்துட்டு.
அஸ்லமியா அரபிக் கல்லூரி முதல்வர் இமாம் சௌகத் அலி உஸ்மானி அவர்களே, நன்றியுரை வழங்க காத்திருக்கும் ஹாஜி ஜாகிர் ஹுசேன் அவர்களே மற்றும் திரளாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள SDPI கட்சியின் செயல் வீரர்களே, உமன் இந்தியா மூவ்மெண்டின் அன்பான சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டு இன்றோடு 33 வருடங்கள் ஆகிவிட்டன. பாபரி மஸ்ஜிதை பற்றி மீண்டும் மீண்டும் நினைவூட்ட வேண்டிய சூழ்நிலையில் உள்ளோம். டிசம்பர் 6, 1992 உத்தரப்பிரதேசம் அயோத்தியில் 465 ஆண்டுகளாக நிலை பெற்றுக் கொண்டிருந்த இந்த தேசத்தின் குடிமக்களான சிறுபான்மை முஸ்லிம்களின் வழிபாட்டு தலமான பாபரி மஸ்ஜித் விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் அதன் கூட்டணி அமைப்புகளால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. பாபரி மஸ்ஜித் இடிப்பு என்பது வெறும் மஸ்ஜித் இடிப்பு மட்டுமன்றோ, முஸ்லிம்களின் வழிபாட்டு உரிமை பறிப்பு மட்டுமென்றோ இதை ஒரு சின்ன வட்டத்துக்குள் நின்றுவிடக்கூடியது அல்ல. மாறாக முஸ்லிம்களின் வாழ் உரிமையின் மீதும் மத சுதந்திர கொள்கையின் மீதும் நிகழ்த்தப்பட்ட ஒரு பெரிய மிகப்பெரிய தாக்குதலாகும். 420 ஆண்டுகள் தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருந்த இறை இல்லம் இடிக்கப்பட்டதை நாங்கள் ஒருபோதும் மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம்.
வழிபாட்டு தலங்களின் சட்டம் 1991 என்ன சொல்கிறது? எந்த பள்ளிவாசலும் ஆலயமாகவோ கோயிலாகவோ மாற்றப்படக்கூடாது என்றும், எந்த கோயிலும் ஆலயமாகவோ பள்ளிவாசலாகவோ மாற்றப்படக்கூடாது என்றும் சொல்கிறது. 1947 ஆகஸ்ட் 15 அன்று ஒவ்வொரு வழிபாட்டு தலங்கள் எந்தெந்த நிலைமையில் இருந்ததோ அது அப்படியே தொடர வேண்டும் என்றும் கூறுகிறது. ஆனால் தற்போதைய நிலை என்ன? 33 ஆண்டுகளாக நாம் போராடி வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் நீதி கிடைக்கும் வரை நிச்சயமாக நாம் போராடி கொண்டே இருப்போம். தாய்மார்களாகிய நாங்கள் இன்று பிறந்த குழந்தைக்கும் பாபரி மஸ்ஜிதின் வரலாறை சொல்லிக் கொடுப்போம். நீங்க சொல்லு. பாபரி மஸ்ஜித் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் பாபர் மசூதி பள்ளியை மீண்டும் கட்டி ஒழிப்போம்.
இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் பாபரி மஸ்ஜிதை மீண்டும் அதே இடத்தில் கட்டி எழுப்புவோம். நீதிக்கான போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். SDPI கட்சி முன்னெடுக்கும் ஒவ்வொரு போராட்டத்திலும் விமன் இந்தியா மூவ்மெண்ட் முன்னிருக்கும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.